எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Kilakarai Kitchen. இன்னைக்கு நம்ம சேனலில் ரமதானுக்கான முன்னேற்பாடுகள் தான் பார்க்க போகிறோம். ரமதானில் நம்ம கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்காம இந்த மாதிரி சின்ன சின்ன முன்னேற்பாடுகளை செஞ்சு வச்சுட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது இஃப்தாருக்கான மெயின் ஐட்டமே வந்து டேட்ஸ் தான். நம்ம டேட்ஸை முன்னாடியே வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா சம்டைம்ஸ் வந்து பூச்சி வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக வேண்டி நீங்கள் வாங்கின உடனே வந்து சீட்ஸை ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டா நோம்பு திறக்கிற டைம்லேயே நமக்கு ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம உள்ள உள்ள சீட்ஸை ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக நம்ம நட்ஸ் வைக்கலாம். இந்த நட்ஸையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிட்டு டேட்ஸ்குள்ளே வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நான் இந்த டேட்ஸ்குள்ளே வைக்கிறதுக்கு பாதாமும் முந்திரியும் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டையும் லைட்டாக பேனில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இதை டேட்ஸ்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ வின்டர் டைம்லலாம் வந்து நீங்கள் புதுசாக பாக்கெட்டில் வந்து நட்ஸ் வாங்கினாலுமே சரி, சம்டைம்ஸ் வந்து நமத்து போன மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் பாக்கெட்டில் இருந்து ஓப்பன் பண்ணி இதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. இது ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு தேவையில்லை, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம டேட்ஸ்குள்ளே வைக்கலாம். அடுத்ததாக கார்டமம் பவுடர் ரெடி பண்ணணும். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து அதே பேன்லேயே வந்து ஏலக்காயை சேர்த்து லைட்டாக அதையும் வறுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஏலக்காய் தூள்லாம் வந்து நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நோம்பு டைமில் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சம் டெசர்ட்ஸ்லாம் செய்யும்போது நம்ம ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணுவோம், டீக்கும் ஆட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி டைமில் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதையும் வறுத்து எடுத்துகிட்டு ஆற வச்சுக்கிறேன். இன்றைக்கி நான் என்னென்ன ப்ரீ ப்ரிப்பரேஷன்லாம் இந்த ரமதானுக்கு செஞ்சுருக்கேங்கிறது தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இப்போது டேட்ஸில் நம்ம இந்த நட்ஸை வச்சுக்கிடலாம். ஸோ டேட்ஸோட சென்டரில் இந்த மாதிரி கீறிட்டு உள்ள உள்ள சீடை ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி உள்ள நட்ஸ் வச்சு கொடுக்கும்போது பசங்களுக்கு பழமும் கிடைக்கும், நட்ஸும் கிடைக்கும். ஸோ ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். கடைகள்லேயே வந்து நட்ஸ் வச்ச மாதிரி டேட்ஸ் கிடைக்குது. பட் அது கொஞ்சம் காஸ்ட்லிங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நோம்பும் வருது, கூடவே எக்ஸாம்ஸும் வருது. ஸோ நோம்பு டைமில் மட்டும் இல்லை, நார்மலாகவே நம்ம இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போல்லாம் வந்து பெண்கள் ரொம்ப வீக்காக இருக்காங்க, அனிமிக்காக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி டேட்ஸோட நட்ஸ் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. டேட்ஸும் நட்ஸும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்கள் பசங்களுக்கு எந்த மாதிரி நட்ஸ் பிடிக்குமோ அந்த மாதிரி உள்ளே வச்சு கொடுங்க. பசங்களோட ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுற ஒவ்வொரு பெற்றோர்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இஃப்தார் டைமில் நம்ம பாடி ரொம்ப டயர்டாக இருக்கும். அந்த டைமில் வெறும் டேட்ஸ் மட்டும் சாப்பிடாம டேட்ஸ் கூட நட்ஸும் வச்சு சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் வாட்டர் குடிச்சோன்னா அல்ஹம்துலில்லான்னு இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிப் என்னென்னா, நம்ம நோம்பு டைமில் அதிகமாக அகரகர் செய்வோம். அதில் சேர்க்கறதுக்கு மேலே கார்னிஷ்காக வந்து நான் நட்ஸ் கட் பண்ணிக்கிறேன். ஃப்ரூட் கஸ்டர்ட், ஃப்ரூட் மிக்ஸ்லாம் செய்வோம். அதுலேயும் இந்த மாதிரி வந்து நட்ஸை கட் பண்ணி சேர்ப்போம். ஸோ அதுக்கு இந்த கட்டரை யூஸ் பண்ணலாம். பட் அது ரொம்ப பொடுசாக கட் பண்ணும். நம்ம இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்க்கும் போது அது சாப்பிட்றதுக்கு க்ரன்ச்சியாக இருக்கும். நானும் நட்ஸ் கட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப தூள் தூளாக வரும், சாப்பிட அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி கார்னிஷிங் பண்ணும்போது சாப்பிடவும் நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும். நான் பாதாம், பிஸ்தா, முந்திரி மூணையும் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவேன். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா அது பாட்டு இருக்கும். ஸோ நம்ம எப்போல்லாம் செய்கிறோமோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கிடலாம்.
அடுத்ததான் என்னோட மோஸ்ட் ஃபேவரேட், எங்கள் ஊர் ஸ்பெஷல் நன்னாரி வேர் பவுடர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நன்னாரி வேர் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். இந்த குச்சியை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். ஸோ நம்ம இஞ்சியோட அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிக்கிடலாம். ரொம்ப தின்னான குச்சியாக இருந்தால் நம்ம அப்படியே சேர்த்து மிக்சி ஜாரில் அரைக்கலாம். சில குச்சி வந்து தடிமனாக இருக்கும், அதை பாக்கு வெட்டியை வச்சு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைங்க. நன்னாரி வேர் ஈரமாக இருந்துச்சுன்னா வெயிலில் காய வைக்காதீங்க, நிழல்ல தான் வைக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏலக்காயை வறுத்து வச்சிருந்தோம்ல, அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நன்னாரி வேரை அரைக்கலாம். ஸோ நம்ம வறுத்த ஏலக்காயிலேருந்து முக்கால்வாசி அளவு தனியாக அரைக்கிறதுக்கு எடுத்துட்டேன். மீதி கால்வாசியை வந்து நான் நன்னாரி வேரோடு சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட போகிறேன். ஏலக்காய் நல்லா காஞ்சி இருந்துச்சுன்னா நீங்கள் வறுக்க கூட தேவையில்லை, அப்படியே சேர்த்து அரைக்கலாம். ஸோ லைட்டாக ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வறுத்துட்டு அரைங்க. அப்போனா வந்து தோல் சுத்தமாக தெரியாது, எல்லாமே நல்லா அரைபட்டுரும். பாருங்க, நல்லா பொடியாயிடுச்சு. இதை நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். நம்ம வெளியில் வச்சுட்டோம்னா சீக்கிரமே வாசனை போயிடும். ஸோ அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் அதே மிக்சி ஜார்லேயே வந்து நன்னாரி வேரை சேர்த்துக்கிறேன். நன்னாரி வேர் வந்து நம்ம கடையில் வாங்குறதை விட தெருக்களில் கூறி வருவாங்கல்ல வெண்டார், அவங்கள்ட்ட வாங்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ நான் எப்போவுமே வந்து கூறி வர்றவங்கள்ட்ட தான் வாங்குவேன். ஊருக்கு போகும்போது வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போது நன்னாரி வேரை சேர்த்ததுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய ஏலக்காயும் சேர்த்து இதையும் வந்து நல்லா அரைச்சிக்கிடலாம். ஏலக்காய் வந்து நல்லா அரைபட்டுரும். பட் நன்னாரி வேர் வந்து இந்த மாதிரி தான் தெரியும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம டீல சேர்த்து வடிகட்டி தான் யூஸ் பண்ண போகிறோம். நான் எப்போவுமே வந்து இஃப்தார்லையும் சஹர்லையும் டீ குடிப்பேன். ஸோ எனக்கு வந்து இது கண்டிப்பாக தேவைப்படும். அதனால நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இஞ்சியை நம்ம தனியாகவும் அரைச்சி இதை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இஞ்சி, ஏலக்காய், நன்னாரி வேர் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். அடுத்து நோம்பு டைமில் நம்ம பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்கும். நம்ம உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக அகர் அகர் சாப்பிடணும். இஃப்தாரில் இதுவும் ஒரு முக்கியமான ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். இதை நோம்பு டைமில் மட்டும் இல்லை, வெயில் காலத்துலேயும் நம்ம பாடியை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கோங்க. சைனா கிராஸ்ன்னு சொல்கிற இந்த அகர் அகர் வந்து நீள நீளமாக இருக்கும். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை பவுடர் பண்ண போகிறேன். ஸோ மிக்சி ஜாரில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நம்ம பவுடரை சேர்த்து செய்யும் போது சீக்கிரமே கரைஞ்சிரும், டைம் சேவ் ஆகும். நெக்ஸ்ட் டிப்பில் பவுடர் சுகர் தான் செய்ய போகிறோம். ஸோ இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் சுகரை சேர்த்து நம்ம ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஒயிட் சுகர் வந்து உடம்புக்கு நல்லது இல்லை தான், பட் ஜூஸ்லாம் வந்து சுகர் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இந்த பவுடர் சுகர் வந்து நமக்கு எமர்ஜென்சிக்கு கை கொடுக்கும். அதாவது இஃப்தார் டைமில் வந்து நம்ம ஜூஸில் சுகர் சேர்க்க மறந்துட்டாலோ இல்லைன்னா நம்ம சேர்த்த சுகர் வந்து பத்தாமல் இருந்தாலோ லாஸ்ட்ல சேர்த்தா ஈஸியாக கரைஞ்சிரும். நம்ம சுகரை முழுசாக சேர்த்தோம்னா அது கரையிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க, உங்கள் வேலை ஈஸியாகும். இந்த சுகர் பவுடரையும் அகரகர் பவுடரையும் ஃப்ரிட்ஜிலெல்லாம் வைக்க தேவையில்லை, வெளியில் வச்சாலே சும்மா இருக்கும், கெட்டு போகாது. சுகர் வந்து முழுசாக இருக்கும்போது அதோட குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். இதுவே அரைச்சதுக்கப்புறம் அதிகமாயிரும். ஸோ நீங்கள் ஜூஸில் சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி அகரகர் பவுடரை யூஸ் பண்ணி எப்படி அகரகர் செய்யணும்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் என்னென்னா, நம்ம இஃப்தார் டைமில் நிறைய ஸ்நாக்ஸ் செய்வோம். அதுக்கு பிரெட் கிராம்ஸ் தேவைப்படும். ஸோ அதுக்கு தான் வந்து பிரெட் கிராம்ஸ் செய்ய போகிறேன்.
இன்றைக்கி நான் பிரெட் யூஸ் பண்ண போகிறது இல்லை, லெஃப்ட் ஓவர் பன் இருக்குது. ஸோ அதை வேஸ்ட் பண்ணாமல் எப்படி பன் கிராம் செய்யலான்னு பார்க்கலாம். பன்னை வாங்கி அதை 2-3 யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அது ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதை யூஸ் பண்ணி தான் பன் கிராம் செய்ய போகிறோம். பன் எல்லாத்தையும் பிச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஸ்டோர் பண்ணக்கூடாது, கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டோர் பண்ணணும். இப்போது அரைச்சி எடுத்த பவுடரை ஒரு பேனில் சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஈரப்பதம் எல்லாமே போகும், சீக்கிரம் கெட்டு போகாது. அரைச்சி எடுத்த அந்த பண்ணை நம்ம அப்படியே யூஸ் பண்ணோன்னா கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ அதனால் வறுத்துட்டு யூஸ் பண்ணும்போது நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். நான் வீடியோவில் எல்லாத்தையுமே வந்து லைனாக காமிக்கல. எனக்கு டைம் கிடைக்கும் போது நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேனோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது பிரெட் கிராம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதையும் வந்து கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி எதுவுமே வந்து கடையில் வாங்காமல் நீங்களே செஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஜீரகம் அரைக்க போகிறோம். இதுக்கு ஒரு பேனில் ஜீரகத்தை சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். வாசனை வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைக்க போகிறோம். நம்ம நிறைய குவான்டிட்டியில் அரைக்கிறதா இருந்தால் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைக்கலாம். பட் நான் கம்மியாக தான் அரைக்க போகிறேன், அதனால மிக்சிலேயே அரைக்கிறேன். அடுத்ததான் சில்லி ஃப்ளேக்ஸும் முடிஞ்சிருச்சு, அதுவும் ரெடி பண்ணணும். நான் இன்றைக்கி காஷ்மீரி சில்லி தான் எடுத்திருக்கேன். இது காரம் கம்மியாக இருக்கும். ஸோ இதையும் லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா ஈஸியாக அரைஞ்சிரும். நீங்கள் எதை வறுத்தாலும் அதை உடனே அரைக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அரைக்கணும். அதே மாதிரி நம்ம மிக்சியில் அரைக்கும் போது மிக்சியும் வந்து நம்ம கண்டினியூஸாக ரன் பண்ணக்கூடாது, கொஞ்சம் விட்டு விட்டு தான் அரைக்கணும். ஜீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாமே வந்து பாக்கெட்லேயே தனித்தனியாக அவைலபிளாக இருக்குது. பட் அந்த மாதிரி பாக்கெட் பொருளை யூஸ் பண்ணுறதை விட நீங்களே வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் ஜீரக மிளகுத்தூள்னு தனியாக அரைச்சி வச்சுக்கிடுவோம். ஸோ அதை வந்து மொத்தமாக ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிருவேன். அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பட் சில ரெசிபிஸ்க்கு வந்து சீரகம் மட்டும் யூஸ் பண்ணுவோம், சில ரெசிபிஸ்க்கு வந்து மிளகு மட்டும் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு இந்த மாதிரி தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது மிளகையும் அதே மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிறேன். ஸோ மிளகுலாம் இந்த மாதிரி நம்மளே வாங்கி அரைச்சி யூஸ் பண்ணணும், அப்போ தான் சுத்தமானதாக இருக்கும். அடுத்ததான் நம்ம வறுத்து எடுத்தோம்ல வரமிளகா, அதையும் வந்து மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ அதை வந்து நம்ம சில்லி ஃப்ளாக்ஸை ரெடி பண்ண போகிறோம். அதனால ஃபைன் பவுடரை அரைக்க தேவையில்லை, அது அந்த அளவுக்கு அரைபடவும் செய்யாது. ஸோ அதனால் நம்ம சில்லி ஃப்ளாக்ஸாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம நைஸாக அரைக்கிறதா இருந்தால் ரைஸ் மில்க்கு தான் போகணும். பட் நமக்கு இப்போ எதுவுமே வந்து நைஸாக தேவையில்லை, எல்லாமே வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாவே போதும். நான் இன்றைக்கி காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் நார்மல் சில்லிலையும் செய்யலாம். இப்போ நம்ம கலர்ஃபுல்லான ஹோம்மேட் சில்லி ஃப்ளாக்ஸும் ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததான் நோம்புலேயும் சரி வெயில் டைம்லேயும் சரி நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தோன்னா பாதாம் பிசின். பாதாம் பிசின், சப்ஜா சீட்ஸ், இது ரெண்டுமே வந்து இஃப்தாருக்கான ரெண்டு முக்கியமான ஐட்டம். நோன்பு திறந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஜூஸ், ரோஸ் மில்க் இந்த மாதிரிலாம் குடிப்போம். ஸோ அதில் வந்து நம்ம சும்மா எடுத்துக்கிறாம பாதாம் பிசினோ சப்ஜா சீட்ஸோ சேர்த்து மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது உடல் சூடு குறையும். பாதாம் பிசின் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன கல் மாதிரி தான் இருக்கும். இது ஊறுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அதனால் பவுடர் ஃபார்மில் இருந்துச்சுன்னா இது சீக்கிரமே ஊறிடும். நெக்ஸ்ட்டு வீட்லேயே வந்து கஸ்டர்ட் பவுடர் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் சுகர் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் 1 கப் கார்ன்ஃப்ளவரும் 1 கப் வந்து மில்க் பவுடரும் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் இது கூட கலருக்காக கொஞ்சமாக வந்து எல்லோ ஃபுட் கலரும் வாசனைக்காக ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்துக்கிறேன்.
கஸ்டர்ட் பவுடரும் வந்து நிறைய பேர் கடையிலே வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளே வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கிடலாம். நான் சேர்த்ததுல வந்து கலர் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஸ்வீட்னஸும் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக எங்கள் ஊரோட அடுத்த ஸ்பெஷல் மாசித்தூள் தான் செய்ய போகிறேன். மாசி இல்லாத நோம்பா சான்ஸே இல்லை. அவசரத்துக்கு கை கொடுக்கும் இந்த மாசி. ஸ்ரீலங்கா, காயல்பட்டினம், கீழக்கரையிலெல்லாம் வந்து மாசி ரொம்பவே ஃபேமஸ். கட்டை மாதிரி இருக்கக்கூடிய இந்த மாசியை வந்து ஒரு பாக்கு வெட்டியை வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாசி பவுடர், தேங்காய் துருவல்லாம் இருந்தாலே போதும். சார் டைம்ல லேட்டாக எழுந்திரிச்சா கூட நமக்கு கவலை இல்லை. சோத்துல தயிரை ஊற்றி இதை தொட்டே சாப்பிட்றலாம், நமக்கு வேலையும் ஈஸி. இப்போது சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து இந்த மாசியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மாசியை ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக இருந்தால் தான் மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எங்கள் ஊரில் மாசி பவுடரை நிறைய சைடிஷ்க்கு யூஸ் பண்ணுவோம். அடுத்ததாக லெமன் ஜூஸ் ரெடி பண்ணி வச்சுக்கிட்ட போகிறேன். அதாவது லெமனை வந்து நம்ம ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சிட்ரஸ் ஃப்ரூட்டான இந்த லெமனில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வெயில் டைம்லேயும் தேவைப்படும். வெயில் டைமில் வந்து இதோட ரேட்டு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு மலிவாக கிடைக்கும் போது வாங்கி நீங்கள் ஜூஸ் எடுத்து வச்சுக்கிடலாம். நான் எப்போவுமே வந்து இந்த லெமனை ஜூஸாவோ இல்லைன்னா க்யூபாவோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவேன். நோம்பு டைம்லேயும் சரி வெயில் டைம்லேயும் சரி எனக்கு அதிகமாக தேவைப்படும். இது போக வந்து நம்ம மற்ற நாட்கள்லையும் வந்து சிக்கன்லாம் ஃப்ரை பண்ணுவோம்ல, அதுக்கு யூஸ் பண்ணிக்கிடுவேன் நான் எடுத்து. ஸோ எப்போல்லாம் வந்து கம்மியான ரேட்டில் கிடைக்குதோ அப்போ வாங்கி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவேன். லெமனை நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணீங்கன்னா அது கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும், அதுக்கப்புறம் காஞ்சி போயிடும், அதோட ஜூஸும் வந்து கம்மியாயிரும். ஸோ அதனால் வாங்கின ஒரு 2-3 நாளிலே வந்து இந்த மாதிரி ஜூஸாக எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. அதே மாதிரி நான் க்யூபாவும் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவேன். இந்த க்யூப்லேருந்து ஒன்று எடுத்து ஒரு கிளாஸில் சேர்த்து அது கூட வாட்டரும் நன்னாரி சிரப்பும் சேர்த்து டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக ஒரு அருமையான ஜூஸ் ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இது இருக்கட்டும், நெக்ஸ்ட் டே பார்க்கலாம். அடுத்ததாக இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு மிக்ஸ் தான் ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு பவுலில் 4 கப் கடலை மாவு, 1 கப் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவுமே வந்து நான் பாக்கெட்டில் வாங்குறதை விட ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவேன். ஸோ அதை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இதில் தேவையான அளவு salt, 2 spoon Kashmiri chilli powder, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக வந்து சமையல் சோடா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம இதில் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க வேணாம். காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்கறதால நமக்கு கலர் கிடைக்கும். நான் எப்போவுமே வந்து காரம் கம்மியாக தான் சேர்ப்பேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் வேணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூளை சேர்த்துக்கோங்க. அப்புறமா இதில் ஒன்று சேர்க்க மறந்துட்டேன், ஓமம். ஓமத்தை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து கையில் வச்சு நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஓமம் சேர்க்காமலும் செய்யலாம், சேர்த்தா வந்து நல்லா வாசனையாக இருக்கும், ஈஸியாக டைஜஸ்டும் ஆகும். இப்போது இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. இதை நம்ம ரொம்ப நாளைக்கெலாம் வைக்க போகிறது இல்லை, சீக்கிரமாக யூஸ் பண்ணிடுவோம். ஸோ அதனால் வெளியே வச்சு யூஸ் பண்ணுங்கள். கடையில் வாங்குறது ரொம்ப கலராக இருக்கும், அதில் நிறைய கலர் பொடி சேர்ப்பாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்களே வீட்டில் செஞ்சுருங்க. நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம்னா அந்த லெமன் ட்ரேயை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்ல சாலிட் ஆயிடுச்சு. நம்ம சிலிக்கான் ட்ரே யூஸ் பண்ணுறதுனால எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இதையும் எடுத்து ஒரு பாட்டில்லையோ இல்லைன்னா ஜிப்லாக் கவர்லேயோ போட்டு ஃப்ரீசரில் திரும்பவும் வச்சிடலாம். இன்ஸ்டண்ட்டாக லெமன் ஜூஸ் செய்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். விட்டமின் சி சத்து நிறைந்த ஆம்லா, ஆரஞ்சு, லெமன் மாதிரியான ஃப்ரூட்ஸை அதிகமாக உணவில் சேர்த்துக்கோங்க. இது ஒரு நல்ல இம்யூனிட்டி பூஸ்டர். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பண்ணி வச்சிருக்கிற சின்ன சின்ன இஃப்தார் ப்ரிப்ரேஷன். இது நோன்பு காலங்களில் மட்டும் இல்லை, நார்மல் டைம்லேயுமே வந்து வேலைக்கு போகிற பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.